இயேசுவின் காலத்தில், பவுலின் காலத்தில் இருந்த யூத கலாச்சாரமும் உலகத்தின் கலாச்சாரத்தை போல் ஆயிடுச்சு பாருங்கள். யூதர்களுக்கு பழைய ஏற்பாடு இருந்தது. நீங்கள் பழைய ஏற்பாட்டை வாசித்தாலே உருப்பட்டுடலாம். பழைய ஏற்பாட்டில் பெண்களை அந்த மாதிரி தாழ்த்தி பேசுறது கிடையாது, அந்த மாதிரி வச்சிருக்கிறது கிடையாது. அந்த மாதிரி நிலைமை சமுதாயத்தில் இருந்தது, அதை ரிஃப்ளெக்ட் பண்ணுது பழைய ஏற்பாடு. ஆனால் இப்படி தான் இருக்க வேணும்னு வேதம் போதிக்கிறது கிடையாது, அப்படி போதிக்கிறது கிடையாது. அதெல்லாம் நீங்கள் வந்து நீங்கள் ஒரு ஒரு எக்ஸாம்பிளே போதும். பழைய ஏற்பாட்டில் நீதிமொழிகள் முப்பத்தோராம் அதிகாரம் பத்துலேருந்து கடைசி வரைக்கும் வாசித்து பாருங்க. குணசாலியான ஸ்திரீ அவள் எப்படி இருப்பாள் அப்படிங்கிறத பற்றி சொல்லுது. ஒரு ஸ்திரீ பாவத்தினால் ஆளப்பட்டு அப்படி நடந்துக்காம குணசாலியாக, குணத்தினால் தன்னை அலங்கரித்து கொண்டவர்களாக, சாந்தலும் அமைதலுமான இந்த குணம் அவளை அலங்கரித்து அப்படி வாழுகிற ஒரு ஸ்திரீ எப்படி இருப்பாள்னு பாருங்க, பிரமாதமாக இருப்பாள்னு சொல்லி பத்தாம் வசனத்திலிருந்து முப்பத்தோராம் நான் ஒரு தடவை ஒவ்வொரு வசனமாக எடுத்து அதை போதிச்சேன். பழைய போதனை அங்கே இருக்குது. வேர்ச்சுவஸ் உமன்னு, குணசாலியான எப்படி அவள் இருப்பா? தேவன் ஒரிஜினலாக உண்டாக்குன பெண் அவள் எப்படி இருக்கணும்னு நினச்சி உண்டாக்குனாரோ அவள் எப்படி இருப்பாங்கிறத நீதிமொழிகள் முப்பத்தோராம் அதிகாரம் பத்துலேருந்து கடைசி வசனம் வரைக்கும். அவள் ஒன்றும் சளைச்சவள் கிடையாது, அவள் ஒன்றும் ஆணை காட்டிலும் கீழ்த்தரமானவள் கிடையாது. அவள் பெரிய என்டர்பிரைசிங் உமனாக இருக்கிறா, பெரிய வீட்டையும் கவனிக்கிறா, பிஸ்னஸையும் கவனிக்கிறா, பல்வேறு காரியங்களை அவள் செய்கிறார். அப்படிப்பட்ட ஒரு பெண்ணாக அங்கே வேத வசனம் சித்தரிக்கிறது. பழைய ஏற்பாட்டை ஒழுங்காக வாசித்தாலே உருப்பட்டிருப்பாங்க. ஆனால் இவங்க வந்து எல்லாத்தையும் தப்பாக புரிந்து கொண்டது சரியாக புரிந்து கொள்ளாமல் போனது மட்டும் இல்லை, நியாயப்பிரமாணத்தையும் சரியாக புரிஞ்சு கொள்ளல, பத்து கற்பனையும் சரியாக புரிஞ்சு கொள்ளலை. அதனால தான் கோளாறு இருந்த யூதர்களுக்கு பாருங்கள். குடும்ப வாழ்க்கையும் சரியாக புரிந்து கொள்ள, வேதம் என்ன சொல்லுதுன்னு புரிஞ்சு கொள்ளாமல் உலகத்தின் தத்துவத்தை அரவணைத்து கொண்டார்கள். அப்போ அவர்கள் மத்தியில் இந்த ஆணாதிக்கம்ங்கிறது பெருகி கிடந்தது. அவர்களும் எப்படி நின்றார்கள், யூதர்கள் எப்படி நின்றார்கள்? பெண்ணுடைய வேலை வீட்டில், அவளுடைய இடம் வீட்டில் இருக்க வேண்டியது, அவ்வளோதான். வெறும் பிள்ளையை பெற்று போட வேண்டியது, பிள்ளைகளை கவனிக்க வேண்டியது, வீட்டில் எல்லாரையும் உபசரிக்கிற வேலை, இதுதான் பெண்ணுடைய வேலை. பெண்கள் வெளியே போகும்போது ஒரு ஆணோடு பேசக்கூட முடியாது, ஹலோன்னு சொல்லக்கூட முடியாது, கூடாதுன்னு சட்டம் இருந்தது. எப்படி பாருங்க, ஏன்னா அவ பெண், தெருவில் யார்ட்டையும் பேச முடியாது, ஆணும் ஒரு பெண்ணோடு பேச முடியாது தெருவில். இப்படியெல்லாம் சட்டம் வச்சுருந்தாங்க. ஒரு ஜூவிஷ் ரைட்டர், ஃபிலோ அப்படிங்கிற ஒரு ஜூவிஷ் ரைட்டர், இயேசுவின் காலத்திலையும் பவுலின் காலத்திலையும் வாழ்ந்தவர். அவர் சொல்கிறாரு, பெண்கள் வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது, ஜபாலயத்துக்கு போகிறத தவிர வேற எங்கேயும் போகவே கூடாது. இப்படி ஒரு ஒரு மதத்தை உண்டு பண்ணிட்டாங்க பாருங்க. அது மட்டும் இல்லை, இளம் வயதிலேயே அவர்களுக்கு திருமணம் ஆயிடுது. திருமணமான பிறகு ஒரு ஆணுடைய ஆதரவுலேயே அவர்கள் இருக்கிறாங்க. வீட்டில் தகப்பனுடைய ஆதரவில் வளர்றாங்க, பிறகு புருஷனுக்கு கீழே வர்றாங்க. சில நேரத்தில் புருஷன் இறந்து போகும்போது அந்த புருஷனுக்கு சொந்தக்காரர் யாராவது வேற ஒரு ஆண், அவனுடைய அதிகாரத்துக்கு கீழே போயிடுறாங்க. எப்பவுமே அவர்கள் அப்படித்தான் இருக்கிறாங்க. யார்கிட்டயோ போய் மாட்டிக்கிட்டு பேசாமல் அங்கே இருக்க வேண்டியதாக இருக்குது. இது வந்து யூத மார்க்கத்தில் பெண்களுக்கு ஒரு ஒரு தாழ்வான இடம் என்று அப்படி உண்டாயிடுச்சு. சொத்து, ஆஸ்தி இதெல்லாம் வந்து யாராவது ஆணின் மூலமாக தான் இவர்களுக்கு உரிமை இருக்குது ஒழிய இவர்களுக்கு தனிப்பட்ட விதத்தில் கிடையாது. அவள் சம்பாதிக்கிற பணம் எதுவாக இருந்தாலும், ஒரு வேளை சம்பாதிக்கிறவளாக இருந்தால் கூட அவளுடைய பணமெல்லாம் புருஷன்கிட்ட போய் சேருது. அவன் தன்னுடைய இஷ்டப்படி செய்யலாம். அது மட்டும் இல்லை, முக்கியமான காரியம், ஒரு ஆண் நினச்சா எந்த காரணத்துக்காகவும் மனைவியை விவாகரத்து பண்ணலாம். ஒன்றும் இல்லை, விவாகரத்து சீட்டு கொடுத்து அனுப்பிச்சிட போ போச்சு, அவ்வளோதான். டிவோர்ஸ் சர்டிஃபிகேட் ஒன்று கொடுத்து, அது எப்படின்னு சொன்னேன் உங்களுக்கு இப்போ ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி. டிவோர்ஸ் சர்டிஃபிகேட் பெரிய காரியம் இல்லை. போய் ஒரு மத தலைவர்கிட்ட போய் அவர் வந்து ரெண்டு பேர் சாட்சியை வச்சு அவங்களுக்கு முன்னால் ஒரு டிவோர்ஸ் சர்டிஃபிகேட் கொஞ்சம் காசு காசு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அவருக்கு கொடுத்தா அவர் சர்டிஃபிகேட் கொடுத்துருவார், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. எந்த காரணத்துக்குனாலும் டிவோர்ஸ் பண்ணலாம். ஆனால் பெண்ணு டிவோர்ஸ் பண்ண முடியுமா? ஒரு ஆணை வேணான்னு சொல்ல முடியுமானா முடியாது. அவளால் டிவோர்ஸ் பண்ண முடியாது, அவன் டிவோர்ஸ் பண்ணலாம். எப்படி இருந்திருக்கும் பாருங்கள், பெண்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும் பாருங்க. அது மட்டும் இல்லை, ரிலீஜியஸ் ப்ராக்டிஸில் கூட, அதாவது ஜெபம் பண்ணுறது, ஆலயத்துக்கு போகிறது, இந்த மாதிரி காரியத்தில் கூட அவர்களுக்கு வித்தியாசம் காணப்பட்டது. ஆண்கள் எப்படி தினந்தோறும் ஜெபம் பண்ண வேணும்னுலாம் அவர்களுக்கு போதிக்கப்பட்டது. பெண்களுக்கு அப்படிப்பட்ட போதனைலாம் கிடையாது. அவங்க ஜெபம் பண்ண என்ன, பண்ணாட்டி என்ன அப்படிங்கிற மாதிரி விட்டாங்க. அது மட்டும் இல்லை, வேத வசனத்தை படிப்பது, கற்றுக்கொள்வது, அதன் போதனையை கேட்பது என்பது ஆண்களுக்கு தான் அது ரொம்ப முக்கியம் வாய்ந்தது. பெண்கள் அதை படிக்கிறதுக்கோ அதை கற்றுக்கொள்வதற்கோ பெருசாக அவர்கள் அனுமதிக்கப்படவில்லை. ரபி எலியேசர்னு ஒரு போதகர் இருந்தார் யூதர்கள் மத்தியில் அந்த காலத்தில், முதல் நூற்றாண்டில். அவர் சொல்கிறாரு, இந்த முதல் ஐந்து புஸ்தகங்கள், டோரான் பேர் அதுக்கு, மோசேயின் புஸ்தகங்கள் இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியமான புஸ்தகங்களாக கருதப்பட்டது. ஒரு தரப்பினர் யூதர்கள் மத்தியில் வெறும் அந்த முதல் அஞ்சு புஸ்தகம் தான் பைபிள்னு நினச்சாங்க. மீதி தீர்க்கதரிசிகள் புஸ்தகங்கள், சங்கீதங்கள் அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் பைபிள் கிடையாது. முதல் அஞ்சு புஸ்தகம் தான் பைபிள்னு அந்த மாதிரி அதை உயர்த்தி வச்சுருந்தாங்க. டோரான் பேர் அதுக்கு. இந்த டோராவை பெண்களுக்கு கற்றுத்தருவதை காட்டிலும் அதில் எரித்தால் நலம் அப்படின்னு எழுதி வச்சிருக்காரு அந்த ஆள். பெண்களுக்கு அதை கற்று போதிக்கிறதை காட்டிலும் அதை எரிச்சு போட்டாலே நல்லது அப்படிங்கிற மாதிரி. இதுக்கெல்லாம் பின்னணி என்னன்னா தான், அவள் தான் முதல்ல பாவம் செஞ்சால் அவளுக்கு ஒன்றும் விளங்காதாக்கும், இப்படி தான் பண்ணுவாளாக்கும் அப்படின்ற ஒரு பைபிளை ப யூஸ் பண்ணுறாங்க அவங்க. தவறாக புரிஞ்சு வச்சுக்கிட்டு, அதனால தான் அவளுக்கு இந்த போதனைலாம் தேவையில்லையாக்கும், அவள் பேசாமல் நம்ம சொல்கிறத கேட்டுட்டு நடந்துக்க வேண்டியதான், அவ்வளோதான், வேறு ஒன்றும் எந்த உரிமையும் கிடையாது. உட்காருனா உட்காரணும், எந்திரிக்கணும் எந்திரிக்கணும், பேசுனா பேசணும், பேசாதன்னா பேசக்கூடாது, அப்படி வச்சா தான் கரெக்ட். இல்லைன்னா ஆதியில் ஏவாள் பண்ணது போல் ஏதாவது தாறுமாறாக எதாவது பண்ணிட்டு இந்த மாதிரி கொண்டு போகிறாங்க.
எருசலேம் தேவாலயத்தில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வெளிப்புறத்தில் தான் இடம், அவங்க உள்ளே வர முடியாது, வெளிப்புறத்தில் தான் உட்காரணும். ஜபாலயங்கள், சினகாக்ஸ்ன்னு சொல்லி இருந்தது இல்லையா, தேவாலயம் வேற, ஜபாலயன்றது வேற. ஜபாலயங்களில் போனால் அங்கே வசனம் போதிக்கப்படுகிறது, எல்லாம் பண்ணுது. அங்கேயும் பெண்களுக்கு தனி இடம். இயேசுவின் காலத்திலெல்லாம், பவுலின் காலத்திலெல்லாம் பெண்கள் பின்னால் ஒரு முக்கியமற்ற ஒரு இடத்துல தூரமாக உட்கார வைக்கப்பட்டாங்க, தனியாக உட்கார வைக்கப்பட்டார்கள். எப்படி நீங்கள் வந்தீங்கன்னா பெண்கள்லாம் அங்கே உட்காருங்க, ஆண்கள்லாம் இங்கே வாங்க முன்னால் உட்காருங்க, எப்படி இருக்கும் உங்களுக்கு? பெண்களுக்கு எப்படி இருக்கும் பாருங்கள், யோசித்து பாருங்கள், கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்கள் எப்படி நடத்தப்பட்டார்கள்னு. முன்னால் போய் உட்காரவே முடியாது, உட்கார்றதுக்கு உரிமை கிடையாது. ஏன் இங்கே வந்து போ பின்னாடி அப்படின்றவாங்க. அந்த மாதிரி ஒரு காலமாக இருந்தது. அதுவும் தனியாக உட்காரணும், ஆண்களோட உட்கார முடியாது. இன்றைக்கி பாருங்கள், ஆண்கள் பெண்கள் எல்லாம் ஒன்றா கலந்து உட்காந்துருக்கிறீங்க. இதுவே ஒரு புரட்சி நான் பண்ணது. இங்கே தனித்தனியாக தான் உட்காந்துட்டு இருந்தோம். ஒன்று ஒன்றுக்கு இதை பண்ணுறதுக்கு நான் அடி வாங்கினேன் நிறையா. என்னை போட்டு காய்ச்சி எடுத்தாங்க, இந்த ஆள் வந்து கெடுக்கிறதுக்கு நான் வந்திருக்கான்னு சொல்லி. ஆனால் என்ன அழகாக இருக்குது பாருங்கள், அவங்கவுங்க குடும்பம் குடும்பமாக தங்களுடைய மனைவி பிள்ளைகள் அப்படின்னு குடும்பம் குடும்பமாக உட்காந்து கர்த்தருடைய வார்த்தையை கேட்பது, கர்த்தரை ஆராதிப்பது எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நாற்பது வருஷத்துக்கு முன்னால் நான் ஆரம்பித்தப்போ இதை சொன்னால் சட்டை மடித்து கட்டிட்டு சண்டைக்கு வந்தாங்க என்கிட்ட. எப்படி அப்படி செய்வியாகும் ஆ ஊன்னு. ஆ சரி அடி பார்க்கலான்னு நான் மாற்றிட்டேன் பேசாமல். இப்போ எல்லாம் அதை பாராட்டுறாங்க. எப்படி இருக்கும் பாருங்கள் பெண்களுக்கு அந்த மாதிரிலாம் பண்ணால். இந்த ஊர்லேயே கயிறு கட்டி ஆண்கள் இந்த பக்கம் வச்சு பெண்கள் இந்த பக்கம் வச்சு பிரித்து வச்ச காலமெல்லாம் உண்டு. அதெல்லாம் போய் இப்போ எவ்வளோ முன்னேற்றம் வந்திருக்குது. அந்த காலத்தில் பெண்களை பின்னால் உட்கார வச்சு அவங்களுக்கு ஒரு ஒரு தனி கட்டம் கட்டி ஒரு இடம் விட்டாங்க பின்னாடி, அவ்வளோதான். அவங்க வந்து சும்மா அங்கே உட்காந்து கேட்டுக்கலாம், கேட்குற அளவுக்கு கேட்டுக்கலாம், அவ்வளோதான். முக்கியமாக ஆண்கள் தான் முன்னால் உட்காந்து கேட்கணும். அது மட்டும் இல்லை, ரிலீஜியஸ் கோர்ட்டுன்னு வச்சுருந்தாங்க அவங்க. ரிலீஜியஸ் லீடர்ஸ் வந்து நியாயாதிபதிகளாக இருந்து நியாயம் தீர்த்தார்கள். அப்படிப்பட்ட கோர்ட்டில் யூதர்கள் மத்தியில் ஒரு பெண்ணுடைய சாட்சி ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது. ஏன்னா ஒரு பெண்ணு தானே, அவ என்ன கரெக்டாக சொன்னாலான்னு யாரு கண்டா, அவள் சொல்கிறதுல உண்மை இருக்குமான்னு நிச்சயம் கிடையாது. அதனால் அவளுடைய சாட்சியை ஒரு பொருட்டாக ஏற்றுக்கொள்வது கிடையாது. என்ன மாதிரி நிலைமை பாருங்கள். ஆனால் நீங்கள் புதிய ஏற்பாட்டை வாசித்து பாருங்கள், பவுலுடைய போதனையை வாசித்து பாருங்கள், பேதுருடைய போதனையை வாசித்து பாருங்கள், பெண்களை குறித்து போதிக்கிறது, இயேசுனுடைய அப்ரோச்சை பாருங்கள், இயேசு பெண்களை எப்படி நடத்தினார்னு பாருங்கள். அப்புறம் பழைய ஏற்பாட்டில் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்ன்றாங்களே, அது மாதிரி நீதிமொழிகள் முப்பத்தொன்னே ப்ரூஃப். ஒரு பெண்ணு எப்படி எண்ணப்பட வேண்டும், எப்படி இருக்க வேணும்னு அங்கே கடவுளால் ஏவப்பட்டு அங்கே எழுதி அங்கே வச்சிருக்கிறாங்க. ஒரு பெண் குணசாலியான ஸ்திரீ எப்படி இருப்பான்னு. நீங்கள் புதிய ஏற்பாட்டை வாசித்து பார்த்தாலும் பழைய ஏற்பாட்டை வாசித்து பார்த்தாலும் அந்த போதனைகள்லாம் இப்படி எதையும் போதித்ததே கிடையாது என்பதுதான் உண்மை.